ஹாய் கைஸ், இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. நீங்கள் தான் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
இப்போ நம்ம என்ன வீடுன்னு போய் பார்க்கலாம். அங்கே தான் கோஸ்ட் இருக்குது. அதை எப்படி நாங்கள் வீடியோ கேட்ச் பண்ணுறோன்றதை நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ இதுதான் அந்த வீடு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்தாங்க பார்த்துக்கோங்க.
ஸோ இப்போ நம்ம வந்துட்டு உள்ளே போக போகிறோம்.
Let's go.
ஆனால் இதில் நிறையா மர்மம் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது. நம்ம இன்றைக்கி தான் வீடியோ எடுக்க வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்க இறந்து ஒரு 5-6 வருஷம் இருக்குமாக்கா.
5 இல்லைடா 10 இருக்கும். ஆனால் இந்த வீட்டில் நிறைய மர்மம் நடந்திருக்கு.
ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னுமே அதெல்லாம் கருகாமல் இருக்கு வரேன்.
ஆனால் இந்த வீடோட ஸ்பெஷலே அப்படி தான்.
அதுதான் ஹைலைட்டு.
ஏன்னா இங்கே வந்துட்டு ஒன்றுமே பாலடைஞ்ச பங்களா மாதிரி இல்லாமல் எப்போ நம்ம வாழ்கிற வீடு மாதிரி இருக்குது.
கொஞ்சம் க்ளீனாக இருக்கு
சரி வாங்க இப்போது பேசாமல் உள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நம்ம தம்பி உள்ளே போக போகிறாரு. இப்போ என்ன மர்மம் நடக்குதுன்னு எங்களுக்கு சத்தியமாக புரியல.
அக்கா.
பார்க்கலாம்.
இங்கே வெறும் சாப்பிட்டு
ஆனால் இங்கே யாரும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. ஆனால் இந்த வீட்டை நீங்களே பாருங்கள், ரொம்ப டேஞ்சர். கொஞ்சம் கொஞ்சம் கொலுசு சத்தம் வேற கேட்குது. எங்களுக்கே பயமாக இருக்குது.
என்னக்கா
வாங்க காய்ஸ் இப்போ உள்ளே போகலாம்.
லைட் லைட்
ஆனால் இந்த வீடியோ தான் எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளெல்லாம் நாங்கள் போகிறோம்.
அக்கா பாய் என்னமோ இருக்குக்கா. தெரியல. ப்ரோ சடனாக போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அது என்ன உருவான்னே தெரியல. இந்த அக்கா கிட்ட கேளுங்க என்ன.
ஆனால் அது என்னன்னு தெரியல. நாங்கள் வந்து சடனாக போகும்போது அது அப்படியே கிராஸ் ஆயிடுச்சு. நீங்கள் அந்த வீடியோ மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா நாங்கள் கரெக்டாக மூவ் ஆகிறோம், உடனே அந்த உருவம் தெரிஞ்சிச்சு. நாங்கள் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அது அப்படியே போயிடுச்சு. ஸோ நாங்கள் மறுபடியும் அதை போடுறோம். நீங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
அக்கா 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 ஒரே நிமிஷம். நம்ம கூட பிரியர்ஷினி இருந்தாலும் எங்க
அவன் நம்ம கூட தானடா வந்தா?
எங்க
இல்லை ஓம் பின்னாடி தானே வந்தா?
கேமராமேன் இங்கே இருக்கிறான். பிரியர்ஷினி எங்க?
டேய் என்னடா மர்மமா இருக்கு. உன் கூட தானடா வந்தா?
கிணத்துக்கிட்ட போனோம்.
இல்லை கிணத்துக்கிட்ட போனோம்.
அவ
அவ அப்ப இல்லை. நம்ம இங்க இருக்கும்போது கூட அவ இருந்தா. சீக்கிரம் அவ எப்படி போனா?
என்ன
வாடா போய் அவளை அது என்ன சவுண்டுன்னு தெரியல. இப்போ உங்களுக்கு அந்த சவுண்டு ரொம்பவுமே கேட்டுச்சு.
நீங்களே சொல்லுங்க.
எங்களுக்கு இப்போ நல்லாவே கேட்டிருக்கு.
கா பக்கெட்
ஆனால் இங்கே என்ன நடக்குன்னு மட்டும் தெரில சுத்தமாக. ஆனால் ஒவ்வொன்றா எங்களுக்கு காமிக்குது. ஆனால் அது என்ன எங்களுக்கு சொல்ல வருதுங்கிறது எங்களுக்கு புரியல. யாராச்சும் இங்கே இருக்கீங்களா? நாங்கள் உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வரல. ஸோ நீங்கள் தைரியமாக எங்ககிட்ட வந்து சொல்லலாம்.
2,000 years later.
இப்போது அவளையும் காணோம். இப்போ எங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு கன்ஃபியூஸாக இருக்குது. ஸோ நாங்கள் ஏன் இந்த வீட்டுக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ அவள் எங்கே இருக்காங்கிற நம்ம போய் தேடலாம்.
உனக்காவது தெரியுமா?
நான் தான் பார்க்கவே இல்லையேடா.
அப்ப இங்க
நம்ம கூட தான் வந்துட்டு இருந்தா. காய்ஸ், இது எங்களுக்கு தப்பாக புரியுது. ஏன்னா இங்கே நிறையா பேர் வந்தவங்க திரும்பி வந்த மாதிரி எங்களுக்கும் தோணலை.
நாங்க
நிறைய பேர் இந்த வீட்டில் வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. ஆனால் வந்துட்டு எல்லாம் ஒரு சில பேர் திரும்பி வந்திருக்காங்க, ஒரு சில பேர் திரும்பி வந்ததாக எங்களுக்கு சான்ஸே இல்லை.
இதே அந்த வீடியோ மாதிரி தான் இப்போ பிரியஸ்னியும் காணும்.
ஆமாம்
எங்க போய் பிரியஸ்னி தேடலாம் வாங்க. என்ன ஐயோ
காய்ஸ், இந்த லைட் ரொம்ப மக்கார் பண்ணுது காய்ஸ். ஆனால் இது பேய் பண்ணுறது தான் எங்களுக்கு தோணுது. ஏன்னா இந்த லைட் நான் இன்னைக்கு தான் வாங்கினோம். ஆனால் இது இவ்வளோ இது பண்ணுது
அக்கா. பிரியஸ்னி இங்க படுத்திருக்காக்கா.
காய்ஸ். இது ஏதோ மர்ம மாதிரி தோணுது.
ஆண்டவன் புண்ணியத்தில் கிடச்சிட்டா. பட் வந்துட்டு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கலான்ட்டு இருக்கோம்.
ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் என்ட்ரி ஆகும்போது இங்கே இருக்க கிராம மக்கள்லாம் சொன்னாங்க, இந்த வீட்டுக்குள்ளே போகாதீங்க, ஏன்னா நிறையா மர்மம் நடந்திருக்குன்னு சொன்னாங்க. ஆனால்
நாங்க வந்துட்டு இதை விட்டுறலாம் நாங்க தோன்றோம். நாங்க இப்போ நம்ம வீட்டுக்கு போறோம். ஏன்னா நாங்க நிறைய பார்த்துட்டோம். ஸ்டார்டிங்ல ஏதோ சவுண்ட்லாம் கேட்டுச்சு, அதை உங்களுக்கு நிறைய டைம் காமிச்சிட்டேன். ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு போறோம், வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா இதுக்கு மேலே இவ்வளோ நாங்கள் காணோம்னு சொன்னே எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இன்னும் இருக்கோம். எங்களோட இதுவும் போயிடுச்சுன்னா சுத்தமாக இது பண்ண முடியாது. ஏன்னா
பிரியர்ஷினி வேற
பக்கத்தாடி வீட்டில் எந்த ஒரு வீடும் இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம்.
சுத்தி பார்த்தீங்கன்னா காடு மாதிரி தான் இருக்குது.
ஆமா, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். அதனால இப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு.